ஹெர்னியான்னு ஹெர்னியேஷன்னா அப்படி புடச்சிக்கிட்டு வர்றது. ஒரு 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 லிமிட்டுக்குள்ளே நிற்காம அப்படி துருத்திக்கிட்டு வெளியில் வர்றப்ப தான் ஹெர்னியா. எங்கே வரலாம்? இங்குனல் ஹெர்னியான்ட்டு நம்ம இந்த எஸ்ஐவில் வரும். அது ஏன் வருது? பொதுவாக மேல் பேஷண்ட்டு தான், ஆண்களுக்கு தான் இது அதிகமாக வரும். ஏன்னா இங்குனல் கெனால்னு ஒன்று இருக்குது. இங்கேருந்து ஸ்க்ரோட்டத்துக்கு கனெக்ஷன் ஆகும், விதைப்பைக்குள்ளே கனெக்ஷன் ஆகக்கூடிய ஒரு வெதர் வந்து பிறக்கும்போது, குழந்தை பிறக்கும்போது எங்கே இருக்குன்னா வயிற்றுக்குள்ளே தான் இருக்கும், கீழே இருக்காது. ஆனால் அது ஒழுங்காக வேலை செய்யணும்னா அதுக்கு ஒரு ஏசி கம்பார்ட்மெண்ட் வேணும். ஆனால் ஆண்டவனா பார்த்து ஒரு டிகிரி டெம்பரேச்சரை குறைச்சி கீழே ஒரு கம்பார்ட்மெண்ட்டை ஒன்று பண்ணி அங்கே வச்சுருக்கான். அதனால் கீழே குழந்தை கீழே இறங்கின பிறகு தான், பிறந்த பிறகு தான் அது டபக்குன்னு கீழே இறங்கி வரும். அப்போ அந்த ஒரு ஒரு சேனல் கிடக்குங்க, ஒரு பாதை இருக்குது, அது மூடிக்கிடும், பொதுவாக மூடிக்கிடும். அதனால் அது ஆனாலும் அந்த இடம் கொஞ்சம் வீக்காக தான் இருக்கும். என்ன ஒரு படைப்பு, வயிற்றுக்குள்ளே இருந்தேன்னா டெஸ்டிஸ் வேலை செய்யாது, இருந்தால் கெட்டு போகும் அல்லது கேன்சராக மாறிடும். அதுக்கு ஒரு கம்பார்ட்மெண்ட் வெளியில் தேவை இருக்குங்கிறக்காண்டி கீழே ஒரு சேக்கை போட்டு அங்கே ஒன்று ரெண்டையும் வச்சுருக்கான். அது நீ உனக்கு பிறக்க வரைக்கும் உள்ளே இரு, அதுக்கப்புறம் வெளியில் வந்தால் போதுன்னு அது கீழே வருது. அப்போ அந்த இடம் கொஞ்சம் வீக்காக இருக்கும்போது வெயிட் அதிகமாகிட்டுனா உள்ள இன்ட்ரா அப்டாமினல் ப்ரெஷர், வயிற்றுக்குள்ளே ஒரு ப்ரெஷர் இருக்குல்ல, அந்த ப்ரெஷர் ஏற ஏற வெயிட் அதிகமானாலும் அல்லது வெயிட்டாக தூக்குறாங்க அப்படிங்கும்போது அந்த உள்ள இன்ட்ரா அப்டாமினல் உள்ளுக்குள்ளே உள்ள ப்ரெஷர் கூடும்போது அந்த எங்கே வீக் பாயிண்ட் இருக்கோ அது வழியாக அந்த குடலோடு சேர்ந்த ஜவ்வு அதெல்லாம் துருத்திக்கிட்டு கீழே வர்றதுக்கு வாய்ப்பு. அதான் ஹெர்னியா. இது ஒன்று ஹெர்னியா, யூஸ்வலாக இங்குனல் ஹெர்னியான்னு சொல்லுவோம். அது direct inguinal hernia, indirect inguinal hernia. Indirect inguinal hernia தான் நான் சொன்ன மாதிரி அந்த superficial inguinal canal ring, deep inguinal ரிங்குன்னு வந்து அப்படியே ஸ்க்ரோட்டத்துக்குள்ளே கீழே இறங்கும். முதல்ல இந்த இடத்துல மட்டும் சின்ன சின்ன வீக்கமாக இருக்கும், படுத்திருந்தால் உள்ளே போயிடும். எழுந்திருக்கும் போது இருக்கும், அல்லது இருமும் போது லேஸ் லேசாக தெரியும். அதான் முதல்ல அறிகுறி. பிறகு கொஞ்சம் நாள் பட நாள் பட இதை ஒன்றும் கண்டுக்க மாட்டாங்க, சும்மா பெரிய வலி இருக்காது. அப்படி இருக்கும்போது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சேக்கு கீழே நேர் வந்து வெதற்குள்ளே கூட வந்துடும். சிலருக்கு அந்த ஸ்க்ரோட்டல் அப்டமன்னு சொல்லி வயிறே ஸ்க்ரோட்டத்துக்குள்ளே இருக்கும், பெரிய பேக் மாதிரி தூக்கிட்டு அலைவாங்க. அந்த மாதிரி ஸ்டேஜுக்கு போகக்கூடாது. லேசாக அது கீழே இறங்கி வருது, வலி இருக்குது, வலி இல்லாமல் இருந்தாலுமே அந்த மாதிரி ஸ்டேஜில் அந்த ஹெர்னியா ஆப்ரேஷன் பண்ணி அந்த துவாரத்தை அடைச்சி அதில் ஒரு மெஷ் வச்சு ரிப்பேர் பண்ணிட்டாங்கன்னா என்ன ப்ரெஷர் ஏறினாலும் கீழே வராது. அதான் ஹெர்னியல் ரிப்பேர். ஹெர்னியாட்டமி அப்படிங்கிறது சின்ன குழந்தைகளுக்கும் இருக்கும், சில பிறவியில் பிறந்த குழந்தைகளுக்கும் சிலருக்கு இருக்கும். அது கன்ஜெனிட்டல் ஹெர்னியா. அது இந்த ஹெர்னியாட்டமின்னு அந்த சேக்கு கீழே இறங்கி வருதுல்ல, அதை மட்டும் ஒரு முடிச்சு போட்டு உள்ளே தள்ளிட்டால் போதும்.
பெரிய ஆட்கள் பிறகு அது ஹெர்னியாட்டமி பண்ணிவிட்டு ஹெர்னியா பிளாஸ்டின்னு சொல்லி புரோலின் மெஷ் வச்சு ரிப்பேர் பண்ணிடுவாங்க. அதுதான், அவ்வளோதான் சர்ஜரி. அப்புறம் அம்பலிக்கல் ஹெர்னியா சிலருக்கு இருக்கலாம். தொப்புளில் வீக்கமாகி அது பெருசாகி வரும். அந்த தொப்புள் கொடி கட் பண்ண இடத்துல வீக்கம் வரலாம். அல்லது இன்சிஷனல் ஹெர்னியா, சிலருக்கு ஆப்ரேஷன் பண்ண இடத்துல அந்த தையல் விட்டு இரும ரொம்ப ரொம்ப உண்ணி உண்ணி இருமுனாங்கன்னா, அல்லது கான்ஸ்டிபேஷன் கிரானிக்காக முக்குனாங்கன்னா உள்ளே எங்கெல்லாம் ப்ரெஷர் ஏறுதோ அதெல்லாம் ஹெர்னியாவுக்கு வாய்ப்பு. அல்லது சிலருக்கு வந்து கிரானிக்காக யூரின் அடப்பு இருக்கும் வயசான ஆட்களுக்கு, பிபிஹெச்னு ப்ராஸ்டேட்டு வீக்கம் இருந்து முக்கிய முக்கிய ஒன்றுக்கு போவாங்க. அந்த மாதிரி ப்ரெஷர் ஏறக்கூடிய ஒரு காரணங்கள் இருந்தால் அந்த சின்னதாக இருக்க ஹெர்னியா ப்ரெசிபிட்டேட் ஆகி பெருசாக வந்துடும். இன்ஸ்டிடியூஷனல் ஹெர்னியா வரலாம். அல்லது எங்கேயோ வென்ட்ரல் ஹெர்னியா, எங்கேயாவது ஒரு இடத்துல வீக்காக இருந்ததுன்னா அந்த இடத்து வழியாக நீங்கள் இருமும்போது தும்மும்போது அது உள்ளே உள்ள கண்டென்ட்டு வெளியில் வர்றது தான் ஹெர்னியா.
வெயிட் லிஃப்டிங் ஆளுக்கு வருமா ஹெர்னியா?
வெயிட் லிஃப்டிங் அப்படி உள்ள ஆட்கள் வெயிட் லிஃப்டிங் ப்ரொமோட் பண்ணாமல் தம் பிடிச்சி தூக்குறோம்ல, வால்சால்வா மேனேஜர் நீங்கள் அதான் தும்முறது இருமுறது வெயிட்டு பயங்கரம் லிஃப்ட் பண்ணுறது அதெல்லாம் வரலாம். அது எல்லாருக்கும் வராது, எல்லா வெயிட் லிஃப்டர்ஸ்க்கும் வராது. அந்த இடம் வீக்காக இருந்தால் வரும். அது சின்னதாக இருக்கும்போது பண்ணலைன்னா என்ன ஆகும்? திடீர்னு கீழே வந்து வந்து கீழே வரும், உள்ளே போயிடும். ஒரு நேரம் ரொம்ப இருமுனாங்கன்னா அந்த கண்டென்ட் நிறைய வெளியில் வந்துட்டுனா மாட்டிக்கிடும். கழுத்தை பிடிக்கிற மாதிரி குடல் இங்கே நிறைய வந்துடும், உள்ளே தள்ள முடியாது. அப்போ குடலுக்குரிய ரத்த ஓட்டம் சப்ளை கட்டாயிரும். ஏன்னா அதுக்கு கீழே நீங்கள் உணவும் கீழே வர முடியாது. ஏன்னா இது மடங்கி வருதில்ல குடல், அவங்க சிறு குடல்லேருந்து உணவு இங்கே போக முடியாது, அப்படியே ரிட்டர்ன் ஆயிரும். எல்லாம் வாமிட் பண்ணும், பயங்கர வயிற்று வலி வரும். ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சுட்டாங்கன்னா கேங்க்ரீன் ஆகிடும். அதுக்கு சப்ளை இல்லாமல் சப்ளை கட்டாகி குடல் கெட்டு போகும், குடல் அழுகி போகும். பிறகு அதை கட் பண்ணி எடுத்து தூர போட்டுட்டு end to end anastomosis cycle டியூப்பை connect பண்ணுற மாதிரி இங்கேருந்து அங்கே கனெக்ஷன் கொடுத்து அது பெரிய மேஜர் சர்ஜரி. அது வயசானவங்களுக்கு வந்ததுன்னா நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வந்துடும். சுகர் கண்ட்ரோல் இல்லாமல் போயிடும், நிறைய யூரியா கிரேட் உப்புச்சத்து கூடிரும், மஞ்சக்காமாலை வந்துடும், செப்டிசீமியா போயிடுவாங்க, கேங்க்ரீன் ஆயிருதுல குடல் கெட்டு போச்சுனால அதில் உள்ள கிருமிகள்லாம் ரத்தத்தில் கலந்து பிரச்சனை ஆயிரும். வயசான காலத்தில் அனஸ்தீசியா கொடுக்குறதுக்கு ஃபிட்னஸ் இருக்காது, நிறைய பிரச்சனை இருக்குது. அதனால் லேசாக இருக்கும்போதே அப்படி இருக்குது அப்படின்னா பெரியவங்களுமே சொல்லி அது சாதாரணமாக இருக்கும்போது ஆப்ரேஷன் பண்ணுறது தான் பெட்டர், அதான் முறை. ஆனால் எமர்ஜென்சி ஹெர்னியா பிளாஸ்டின்னா அது காம்ப்ளிகேட்டட், அது தேவையில்லை. அது சிலரை வச்சுக்கிட்டே இருப்பாங்க, சொல்லவும் மாட்டாங்க வயசான ஆட்கள். திடீர்னு எனக்கு ஒன்றும் இல்லை, வயிறு மட்டும் வலிக்கும்பாங்க. நம்ம எல்லாம் இறக்கி கீழே வரைக்கும் பார்த்தா தான் தெரியும்.